Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நான் தொடச்சிட்ருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சஷ்டி டே 1 ஸ்டார்ட் ஆகுது. சஷ்டி விரதம் யார் யாரெல்லாம் இருப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து ஒரு 3-4 வருஷமாக எனக்கு தெரிஞ்சு நான் இருந்துகிட்ருக்கேன். 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே நினைக்கிறேன். அந்த கொரோனா டைம் தான் கிடையாது, அதுக்கப்புறம்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் இருந்திருக்கேன். ஆனால் போன வருஷம் எனக்கு வந்து ஒரு சில காரணத்தால் என்னால் வந்து 6 நாள் விரதம் இருக்க முடியல. லாஸ்ட்டு 1 டே மட்டும்தான் ஃபுல் டே நான் விரதம் இருந்தேன். அந்த மாதிரியும் பார்த்திங்கன்னா இருக்கலாம். நம்மளால் 6 நாளும் வேலைக்கு போவாங்க, இப்போ வந்து அதாவது வந்து உடம்பு சரியாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களால 6 நாளும் பார்த்திங்கன்னா விரதம் இருக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து லாஸ்ட்டு 1 டே மட்டும் இருந்தாலுமே அந்த பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பாப்பாங்களாம் பார்த்திங்கன்னா ஏன் வீட்டில் இருக்காங்கன்னா மழை, வெளியே ஃபுல்லாக அவ்வளோ மழை, அதனால் ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டாங்க. நானும் பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு கடைக்கு போயிட்டு பூ, பழம், பால் இதெல்லாம் வந்து நான் சாமிக்காக வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து சாமியை பூஜை ரூமை வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு மனையில் வச்சு தான் நான் வந்து எல்லா வருஷமும் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் நான் முருகருக்கு வந்து கோலம்லாம் போட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எழுதிட்டு ஃபஸ்ட்டு வந்து சா அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு டேக்கு வந்து ஒரு விளக்கும், அதுக்கப்புறம் ரா வ ந ப வ அப்படின்னு சொல்லிட்டு 6 நாளும் ஒவ்வொரு நாளும் செகண்ட் டே 2 விளக்கு, தேர்ட் டே 3 விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே 6வது நாள் 6 விளக்கு ஏற்றி இந்த பூஜையை வந்து நீங்கள் முடிக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு விளக்கு வச்சு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சாலை வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அறுபடை வீரருக்கு 6 விளக்கு வச்சு தான் வந்து முருகருக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. அதுதான் வந்து வழக்கமாக பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு டே விளக்கு வந்து சூப்பராக ஏற்றியாச்சு. இன்றைக்கி வந்து என்னுடைய விரதம் ஸ்டார்ட் ஆகுது. நான் எந்த மாதிரி விரதம் இருக்கேன் அப்படின்னா டே ஃபுல்லாக வந்து ஒன்லி பால், பழம் இதை மட்டும்தான் நான் எடுத்துக்க போகிறேன். வேறு எதுவும் சாப்பாடு எதுவும் எடுத்துக்க போகிறதில்ல. இல்லை ஒரு சிலர் வந்து ரொம்ப கடும் விரதம் வந்து மிளகு விரதம் சொல்லுவாங்க. பட் நம்மளால் அதை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சப்போஸ் வந்து இருக்க முடியலன்னா மனசு கஷ்டமாயிடும். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா பால் பழம் விரதம் மட்டும்தான். இந்த 6 நாளுமே பால் பழத்தை தவிர வேறு எதுவும் சாப்பிட போகிறது கிடையாது. இதையே வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய அருளால் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இருக்க முடியும். பார்க்கலாம் இந்த 6 நாளும் வந்து என்னை எப்படி வந்து முருகர் கொண்டு போகிறாருன்னு சொல்லிட்டு. நான் வந்து போன வருஷம் ஒரு பெரிய வேண்டுதல் வச்சேன், அது இந்த வருஷம் நிறைவேறிச்சு. அதே மாதிரி வந்து சாமிக்கிட்ட வந்து நம்மளுடைய மடி மனசுலேருந்து என்ன ஒரு வேண்டுதல் வச்சாலும் முருகர் வந்து அதை நிறைவேற்றி கொடுத்துருவாரு. எனக்கு வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்த வருஷமும் நான் பார்த்திங்கன்னா ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். கண்டிப்பாக பார்க்கலாம் நெக்ஸ்ட் இயருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு டே 2ஓட நான் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.